ஓம் சாந்தி. நாம் எச்சரிக்கையாக இருக்கின்ற ஆத்மா. நாம் சிரேஷ்ட பாக்யவான் ஆத்மா. நாம் நினைவு மற்றும் சேவையில் சமநிலையில் இருக்கும் ஆத்மா. இப்பொழுது நாம் புகழ், இகழ், மானம், அவமானம், துக்கம், சுகம் போன்ற அனைத்தையும் பொறுத்துக் கொள்கின்றோம். நம்முடைய சுகமான நாட்கள் இப்பொழுது நெருக்கத்தில் வந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய பல பிறவிகளின் துக்கம் அனைத்தும் இப்போது தூரமாகி விடுகின்றது. இப்போது நமது துக்கத்தின் பாகம் முடிவடைகிறது. மேலும் சுகத்தின் பாகம் ஆரம்பமாகிறது. இது நம்முடைய யாத்திரையாகும். நாம் எல்லையற்ற தந்தையிடத்தில் செல்கின்றோம். அந்த தந்தை அனைவரின் துக்கத்தை நீக்கக்கூடியவர். இந்த பழைய உலகம் மாறிக்கொண்டிருக்கின்றது. தந்தையைத் தவிர வேறு யாரும் நமக்கு சத்கதி கொடுக்க முடியாது. தந்தையிடமிருந்து சுகம் மற்றும் அமைதிக்கான ஆஸ்தி கிடைக்கின்றது. இப்பொழுது நாம் இங்கு மலராவதற்காக வந்திருக்கின்றோம். உண்மையில் நாம் முள்ளிலிருந்து மலராக ஆகிக் கொண்டிருக்கின்றோம். நாம் மனிதனிலிருந்து தேவதை ஆவதற்காகத்தான் இங்கு படிக்கின்றோம். இது புருஷோத்தம சங்கமயுகமாகும்.
அனைவரையும் புருஷோத்தமர்களாக ஆக்குவதற்காக தந்தை வந்திருக்கின்றார். நாம் நாடகத்தை அறிந்து கொண்டு விட்டோம். தந்தையை நினைவு செய்வதால் விகர்மங்கள் விநாசமாகின்றது. மற்ற தொடர்புகளை எல்லாம் துண்டித்து நம்மை ஆத்மா என்று புரிந்து கொண்டு ஒரே ஒரு தந்தையை நினைவு செய்யும் ஒரே ஒரு காரியம் மட்டும் செய்கின்றோம். சுயதர்சன சக்கரத்தை சுற்றி கொண்டே இருக்கின்றோம். முயற்சியின்படிதான் சொர்க்கத்தில் உயர்ந்த பதவி அடைய முடியும். உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் பதித்த பாவனார். முழு நாடகத்திலும் உயர்ந்ததிலும் உயர்ந்தது சொர்க்கமாகும். இப்பொழுது நாம் தந்தையிடம் வந்திருக்கின்றோம். இனிமையான தந்தை நம்மை மிக உயர்ந்த நிலைக்கு அழைத்து செல்கின்றார். எங்கு வேணுமானாலும் சென்றாலும் தந்தையை மட்டும் நினைவு செய்கின்றோம். தந்தைதான் ஸ்ரீமத் கொடுக்கின்றார். அனைவருக்கும் சத்கதி கொடுக்கும் வள்ளல் ஒரே ஒரு பரமபிதா பரமாத்மா ஆவார். அவர் பரம குருவாகவும் இருக்கின்றார். பிறகு ஞானத்தையும் கொடுக்கின்றார். நமக்கு கற்பிக்கவும் செய்கின்றார். அவரது பாகமே அதிசயமானதாகும். தர்மத்தையும் அவர் ஸ்தாபனை செய்கின்றார். தந்தை காலனுக்கெல்லாம் காலனாவார். நாம் முழு உலகின் முதல் இடை கடையை அறிகின்றோம். ஆகவே நமக்கு அதிக குஷி ஏற்படுகின்றது.
நாம் துக்கம், சுகம், மானம், அவமானம் ஆகியவற்றை பொறுத்துக் கொள்கின்றோம். தந்தை மிகப்பெரிய மருத்துவராவார். ஞானத்தை ஊசி என்றும் கண்மை என்றும் கூறுகின்றோம். நாம் காமத்தின் மீது வெற்றி அடைகின்றோம். சங்கமயுகத்தில் சதா சுயஸ்திதியில் இருப்பதினால் உடலின் கர்ம வினை என்ற சூலாயுதம் முள்ளாகி விடுகின்றது. உடலின் நோயை யோகத்தினால் நாம் மாற்றி விடுகின்றோம். ஆகையால் சதா ஆரோக்கியமாக இருக்கின்றோம். மன்மனா பவ என்று இருப்பதினால் குஷியின் பொக்கிஷங்கள் சதா நமக்கு நிறைந்து கொண்டிருக்கின்றன. ஆகையால் மனதின் குஷியும் கிடைக்கின்றது. மற்றும் ஞான செல்வம் அனைத்தும் செல்வங்களைக் காட்டிலும் சிறந்ததாக இருக்கின்றது. ஞான செல்வமுடைய ஆத்மாக்களிடம் இயற்கை தானாக அடிமையாகி விடுகின்றது. அனைத்து சம்பந்தமும் ஒருவருடன் இருக்கின்றது. தொடர்பும் புனித அன்னங்களுடன் இருக்கின்றது. ஆகையினால் நமக்கு சிரேஷ்ட பாக்கியவானின் வரதானம் தானாக பிராப்தமாகின்றது. எந்த காரணத்தினாலும் படிப்பை விட்டுவிடாமல் நாம் இருக்கின்றோம். அதிக தண்டனைகளிலிருந்து பாதுகாப்பாக இருப்பதற்கு மற்ற தொடர்புகளை துண்டித்து ஒரு தந்தையை நாம் நினைவு செய்கின்றோம். ஞான கண்ணை கொடுக்கக்கூடியவர் ஒரே ஒரு தந்தையாவார். அந்த அழிவற்ற மருத்துவரிடம் நாம் எதையும் மறைக்காமல் இருக்கின்றோம். தந்தையிடம் கூறுவதன் மூலம் நமக்கு உடனேயே எச்சரிக்கை கிடைத்து விடுகின்றது.
உடலின் ஆரோக்கியம், மனதின் மகிழ்ச்சி மற்றும் செல்வத்தின் செழிப்பு மூலமாக சிரேஷ்ட பாக்யவான் ஆத்மா நாம். நினைவு மற்றும் சேவையில் சமநிலையில் இருக்கும் ஆத்மா நாம். எப்படி அநேக பிறவியில் நமது தேகத்தின் சொரூபத்தின் நினைவு இயற்கையாக வருகின்றதோ, அது போன்று நமது உண்மையான சொரூபத்தின் நினைவு ஆத்ம அபிமானி ஸ்திதியாகும். இந்த முதல் பாடத்தை நாம் பூர்த்தி செய்கின்றோம். அப்பொழுது நம்முடைய ஆத்மீக அபிமானி ஸ்திதி மூலம் அனைத்து ஆத்மாக்களை சாட்சாத்காரம் செய்விக்க நிமித்தமாக நாம் ஆகின்றோம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப் தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.